வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு பழஞ்சோற்று குருநாதேனந்தல் என்ற கிராமம் உருவானதை பற்றி தான் காண இருக்கின்றோம். பகைவர்களுடன் போராடிய நம் பெரிய மருதுபாண்டியர் இரவில் வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு பசி தாகம் இருக்க வந்து கொண்டிருந்த அந்த ஊரில் நடுவில் ஒரு வீட்டு வாசலின் முன்பு குதிரையை விட்டு இறங்கினார். இறங்கவும் ஒரு மூதாட்டி ஒருவர் வெளியே வர, வீட்டின் கதவை திறந்து வெளியே வர, உடனே பெரிய மருதுபாண்டியர், தாயே பசியாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது ஆகாரம் இருந்தால் கொடு என்று கேட்க, அந்த மூதாட்டியோ எங்கள் வீட்டில் பழைய சோறுதான் இருக்கிறது என்பதை வினவ, பெரிய மருதுபாண்டியர் சரி இருக்கட்டும், அதை குடுதாயே அப்படி என்று கேட்க, அந்த மூதாட்டிக்கோ இவர் மன்னன் என்பதே தெரியாது. பழைய சோற்றை கொண்டு வந்து பெரிய மருதுபாண்டியரிடத்தில் கொடுக்க, உடனே அதை வாங்கி பருகினார். பிறகு நான் இங்கே உறங்கிவிட்டு காலையில் செல்லலாமா என்று சொல்ல, உடனே மூதாட்டி சரி உறங்கப்பா என்று சொல்ல, குதிரையை கொண்டு கட்டிவிட்டு வெறுங்கையால் தலைக்கு வைத்து கொண்டு உறங்கிவிட்டார். விடிந்த பொழுது நீரும் மோரும் கொடுத்து மருதுபாண்டியருக்கு பசியாற்ற நினைத்த அந்த மூதாட்டிக்கு பெரிய மருதுபாண்டியர் செய்த செயல் என்ன என்று தெரியுமா? ஏதாவது ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து வா என்று கூற, அந்த மூதாட்டியோ இல்லை என்று கூறுவ கூறினார். உடனே வீட்டின் கூரையை எடுத்து ஒரு முல்லை தனது உடம்பில் ஏற்பட்ட காயத்தில் இருந்த அந்த இரத்தத்தை எடுத்து ஒரு முத்திரையாய் பதித்தார். இதை கொண்டு போய் நீ அரண்மனையில் குடு, உனக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்ல, இந்த பாட்டியும் மகனிடம் கொடுத்து அனுப்பினார். அதற்கு தக்க சன்மானமாக கிடைத்ததுதான் பழஞ்சோற்று குருநாதேனந்தல் என்ற கிராமம் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம் உறவுகளே.